நோக்கம். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் அந்த அன்பின் உறவுல, அந்த ஐக்கியத்தில் நாமும் பங்கு பெற்று அந்த அன்புல நாளுக்கு நாள் வளர்ந்து தேவன் அறிகிற அறிவுல வளர்ந்து இந்த முதிர்ச்சி பெற்ற தேவனுடைய பிள்ளையா இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்காகவே தேவன் மனுஷராகிய நம்மை சிருஷ்டித்தார். இது சிருஷ்டிப்பின் நோக்கம். இந்த சிருஷ்டிப்பின் நோக்கத்தான் நோக்கத்தை தான் என்ன பண்ணிட்டான் மனுஷன் இழந்துட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாம தேவனை குறித்து அறிகிற அறிகிறவுல வளராததுனால விழுந்து சிருஷ்டிப்பின் நோக்கத்தை இழந்துட்டான், விழுந்துட்டான். அதுதான் விழுந்துட்டான்னா அப்படியே விட்டுறதா இல்லை, மறுபடியும் அவனை அந்த ஸ்தானத்துல கொண்டு வந்து நிறுத்துறது பேர் தான் மீட்பின் நோக்கம். அதாவது ஒரு பையனுக்கு அப்பா ஃப்ளைட் ஓட்ட தான் சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடுக்குறார். சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், சிங்கிள் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் ஓட்டிகிட்டு இருக்கிறான், சப்போர்ட் இல்லாத சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கிறான், கீழே விழுந்துட்டான் அடிபட்டுட்டு. இப்போ என்ன பண்ணுவார்? ஆ திட்டத்தையே சொதப்பிட்டா அப்படின்னு தூரத்துக்கு போட்டுருவாரா? இல்லை, கூப்பிட்டு அவனுக்கு புண்ணு ஆறுற வரைக்கும் தடவி கொடுத்து அதை சுகப்படுத்தி, இல்லை க ஓட்டுனால ஏதோ ஸ்லிப் ஆகிட்டு கால் ஏதோ பிசங்கிட்டு ஏதோ முறிஞ்சிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சரி விழுந்துட்டான், வசங்கட்டத்தனமாக விழுந்துட்டான்னா அதோட முடிஞ்சு போச்சா, நீ சைக்கிளையும் ஓட்ட வேண்டாம்டா தம்பி, ஆ சைக்கிளையும் ஓட்ட வேண்டாம், பைக்கும் ஓட்ட வேண்டாம், நீ இப்படி இருந்துன்னு விட்டுருவாரா? இல்லை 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 இல்லை, மறுபடியும் அவனுக்கு க இப்போ அவனுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறாரு. ரெஸ்ட்டு போட்டோன்னே கொடுத்த உடனே அப்பாவுடைய திட்டம் ஆசையெல்லாம் வீ வீணாக போச்சா? இல்லை, காலம் தாமதமாகும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அவன் காயத்தை கட்டு போட்டு அவனை சுகப்படுத்தி அவன் காலை சரி பண்ணி எடுத்து மறுபடியும் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பார். இன்னும் கவனமாக ஓட்டணும் தம்பி, இப்போ சைக்கிள் ஓட்டி பைக்கு ஓட்டி அவனை சொல்லிக் கொடுத்து அவனை ஆளாக்கணும். அதை திட்டம் ப்ராசஸ் மாறாது. அவனை மறுபடியும் உருவாக்குவார். எத்தனை பேர் புரியுது நான் சொல்கிறது? மறுபடியும் உருவாக்கி அவனை அந்த இடத்துக்கு கொண்டு போகிறது தான் அப்பாவுடைய விருப்பமே. விழலாம், கால் கை முறியலாம், மறுபடியும் சின்ன வயசுல சேர்ந்துடும். அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணக்கூடியது தான். சரி பண்ணி எடுத்து மறுபடியும் அப்படியே விட்டுருவாங்களா? விட மாட்டேன். அவனை சொல்லிக் கொடுத்து அவனுக்கு வாகனம் ஓட்டுற அந்த கெப்பாசிட்டியை கொடுப்பான். எத்தனை புரியுது? அப்படி செஞ்சு அந்த அந்த உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவாப்புல. இதை புரிஞ்சுக்கணும். அதுதான் சிருஷ்டிப்பின் நோக்கத்தோடு மீட்பின் நோக்கத்துக்கு சம்பந்தம் இருக்கணும். அதுதான் சரி. அப்போ தேவன் மனுஷனை இந்த நோக்கத்துக்காக சிருஷ்டித்தார்னா விழுந்து போன மனுஷனை மீட்டு அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்பந்தான் சிருஷ்டிப்பின் நோக்கத்தோட மீட்பின் நோக்கம் ஒத்து போகும், மீட்பின் நோக்கமும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு என்னடான்னா கிறிஸ்தவத்தில் சிருஷ்டிப்பின் நோக்கமே நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் துதிகளை சொல்லி கொண்டு வருவார்கள். இங்கே பாட்டு பாடணும், இங்கே ஆராதிக்கணும், இங்கே பெர்ஃபெக்டாக பாட்டு பாடி ஆராதிச்சுட்டு இருந்துட்டா இங்கே ஒழுக்கமாக இருந்தால் பரலோகத்திலையும் போய் பாட்டு பாடி ஆராதிக்கிறதுக்கு செலக்ட் ஆயிடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே கிறிஸ்தவத்தில் வளர்த்துட்டாங்க. அப்படி கிடையாது பாருங்க, அப்படி கிடையாது. அதுக்காக மட்டும் கிடையாது. இங்கே இந்த சிருஷ்டிப்பின் நோக்கமே தெரியலன்னா மீட்பின் நோக்கமும் தப்பு தப்பாக தான் பிரசங்கம் பண்ணுவாங்க, தப்பு தப்பாக தான் நோ வாழ்ந்துட்டுருப்போம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.